வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தொகுதி தேர்தலை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வருகை தரும் காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தொன்று தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி வருகையை முன்னிட்டு வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே முன்னாள் அமைச்சர்கள் எஸ். வைகைச்செல்வன், we. Somasundaram, Uthiramerur முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜாபாத் ப. கணேசன், ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆகியோர் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான பேனர்களை ஆய்வு செய்தனர். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வதி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.